சுவாமியே சரணம் ஐயப்பா. இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னு பார்த்து சென்னையை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட பஸ்ஸில் எல்லோரும் இருக்காங்க, சாமியார் எல்லோரும். வாங்க சென்னைக்கு போயிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி என்ன. சுவாமியே சரணம் ஐயப்பா. சுவாமி சரணம். ஒரே ஒரு மாதிரி சென்னையை வந்து சேர்ந்துட்டோம். ஐயப்ப யாத்திரையை முடிச்சுட்டு, அதாவது ஐயப்பனை பார்த்து நாங்கள் இப்போ தான் சென்னைக்கு வந்து சேர்ந்துட்டோம். இனி சென்னையில் என்ன நடக்குங்கிறத ஒவ்வொரு நாளும் அப்பப்போ வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். சுவாமியே சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணம் ஐயப்பா. சுவாமிமார் இப்போ வந்து நம்ம சாமிமார்கள் வந்து விஜய் விஜய் இளைய தளபதி விஜயோட கட்சி கூட்டத்தில் அவங்களுக்கு சப்போர்ட்டாக போயிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறவங்க பாருங்க பண்ணுறாங்க பாருங்க. இன்னைக்கு இப்போ விஜய் சார் வருவாருன்னு நினைக்கிறேன். சம்டைம் வருவார், இல்லாட்டி இல்லை.
சபரிமலை வாழும் சாஸ்தாவே சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா. ஐயப்பா சரணம் ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா. சபரிமலை வாழும் சாஸ்தாவே சரணம் ஐயப்பா சரணம் ஐயப்பா.
வந்துரு கார் வந்துட்டு
சபரிமலை வாழும் சாஸ்தாவே சரணம் ஐயப்பா சரணம் ஐயப்பா. ஐயப்பா சரணம் ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா. சபரிமலை வாழும் சாஸ்தாவே சரணம் ஐயப்பா சரணம் ஐயப்பா. சபரிமலை வாழும் சாஸ்தாவே சரணம் ஐயப்பா சரணம் ஐயப்பா. ஐயப்பா சரணம் ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா. சபரிமலை வாழும் சாஸ்தாவே சரணம் ஐயப்பா சரணம் ஐயப்பா. சபரிமலை வாழும் சாஸ்தாவே சரணம்
சுவாமியே சரணம் ஐயப்பா. இப்போ இன்னைக்கு வந்து சாமியார் சாமியார் ஐயப்பன் ஐயப்பன் பஜனை சரி எனக்கு குழம்பு ஐயப்பன் ஐயப்பன் யாத்திரை முடிச்சு இப்போ சென்னை வந்து இப்போ எல்லாரும் சாமிமாரெல்லாம் போட்டு ரெஸ்ட்டில் இருக்காங்க. அதில் வேறு ஒருத்தர் மட்டும்
பழனி பழனில இருந்து அப்படியே கூட்டு வந்து
அப்படியே வந்துருக்காங்க.
இருக்காங்க எல்லாமே.
சுவாமி சரணம் ஐயப்பா. இப்போ நாங்கள் அப்புறம் பார்த்தீங்கன்னா பகல் சாப்பாடு சாப்பிடுவோம். எல்லாரும் குளிச்சிட்டு ரெடியாகி பகல் சாப்பாடை போ சாப்பிட போகிறோம். சென்னையில் இருக்க பல்லாவரத்தில் இருக்க ஒரு ஐயர் ஹோட்டலை தேடி தான் நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். வாங்க அங்கே போயிட்டு பார்ப்போம் எப்படி சாப்பாடு நல்லா ருசியாக இருக்கா இல்லைன்னு நாங்கள் பார்த்துட்டு சொல்கிறோம். சுவாமியே சரணம் ஐயப்பா. சாமி இப்போ இந்த ஹோட்டலில் தான் சாமி எடுக்க போகிறோம். கங்கா இந்த ஹோட்டலில் தான் எடுக்க போகிறோம் சாமி. உள்ள போயிட்டு பாப்பா சாப்பிடலாம். இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி இந்த ஷாப்பில் தான் நீங்கள் சாப்பிட போகிறோம். சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆ பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் எவ்வளோ நீட்டாக சூப்பர் மார்க்கெட் மாதிரி இருக்குது. பெரிய ஹோட்டலாக இருக்குது, சூப்பர் மார்க்கெட் மாதிரி இருக்குது பாருங்க. அது மாதிரி சாப்பாடு என்ன மாதிரி டேஸ்ட்டாக இருக்குமோ என்னங்கிறத பார்ப்போம்.
சரணம் ஐயப்பா, சபரிமலை வாழும்
சுவாமிமாரு சாப்பாட்டுக்காக வெயிட்டிங்.
ஐயப்பா சரணம் ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா.
சாப்பாடு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு சாமி.
ஆ ஆ கொஞ்சம் கடிச்சு சாப்பிடணும்.
காசு தான் கொஞ்சம் வாங்கிருக்காங்க.
பாபா. என்னது இது வந்து என்ன ஃப்ரைட் ரைஸு பிரியாணியா?
செஸ்வான்.
ஆ விளங்கல.
செஸ்வான். செஸ்வான்.
ஆ சேஸ்வான். மைக் டெஸ்ட் தான் எங்களுக்கு தெரியும். செஸ்வான் நல்லா இருக்கு ரைஸ். இப்போ சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு நாங்கள் கிளம்ப போகிறோம். சுவாமி சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா. இன்னைக்கு சாமி ஒருத்தருக்கு ஃபோன் ஒன்று வாங்க வந்திருக்காரு. அதை செக் பண்ணி பார்த்துட்டு மொத்தம் ஷாப் பாருங்க. என்னதான் சுவாமி சரணம் ஐயப்பா. இப்போ பார்த்தீங்கன்னா டைம் பார்த்தீங்கன்னா எட்டரை மணி. இப்போ எல்லாரும் டீ குடிக்க புறப்பட்டோம். சாமி மரம் டீ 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 குடிச்சிட்டு திரும்பி ரூம் உட்காந்து திரும்பி நைட்டு சாப்பிட வேறையா போவோம். மறக்க அந்த அதே டீ ஷாப்புக்கு தான் போகிறதா இருக்கும். வாங்க சாமி மாதிரில வாங்க டீ குடிக்க போவோம். சுவாமி சரணம் ஐயப்பா. இப்போ பார்த்தீங்கன்னா டைம் ஒம்பது மணி ஆகுது. இப்போ நாங்கள் வந்து டீ குடிக்க வந்தோம். டீ குடிச்சு நைட் சாப்பாடு வந்து கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்ற மாதிரி ஐடியா வந்தது. இந்த இந்த ஹோட்டலில் தான் டீ குடிக்க வந்தோம். இதில் ஏற்கனவே நாங்கள் சாப்பிடுவோம். சாப்பாடுலாம் சூப்பரு. இருந்தாலும் இப்போ டீ தான் குடிக்க வந்திருக்கோம். டீ குடிச்சிட்டு நைட் ஒரு பத்து மணியை போல் சாப்பிட்லாம்னு நினச்சிருக்கோம். பார்ப்போம் அப்படின்னு. சுவாமி சரணம் ஐயப்பா. அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. நிறைய வீடியோ வந்து இன்றைக்கி நைட் அப்லோட் ஆகிரும். சுவாமி மாதிரி உங்களோட சப்போர்ட்டை கட்டாயமாக எங்களுக்கு கொடுக்கணும். சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. இப்போ டீ குடிச்சு முடிஞ்சு இப்போ நாங்கள்லாம் மறக்க ரூமுக்கு போகிறோம். போயிட்டு கொஞ்ச நேரம் காய்ச்சிக்கிட்டு இருந்து திருப்பியும் நைட் சாப்பாடுக்கு வருவோம். அந்த டைம் என்ன மாதிரி சாப்பாடு என்ன மாதிரிங்கிறத நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். சுவாமியே சரணம் ஐயப்பா.
சரணம் ஐயப்பா, சபரிமலை வாழும் சரணம் ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா,
சுவாமியே சரணம் ஐயப்பா. இப்போ மணி எத்தனை பார்த்தீங்கன்னா பத்து ஐம்பத்தி அஞ்சு. இப்போ நாங்கள் போகிறோம் நைட் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு. அதுவும் ஒரு சின்ன கடை ஒன்றுக்கு தான் போகிறோம். பாப்பா சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நாங்கள் உங்களுக்கு என்ன மாதிரி இருக்கு அப்போ அங்கே வச்சு நாங்கள் சொல்கிறோம். சுவாமியே சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணம் ஐயப்பா. இப்போ நாங்கள் வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கோம் நைட் சாப்பாடு சாப்பிட்றது. இப்போ நைட் வந்து பதினோரு மணி ஆச்சு. இப்போ சாப்பாடு இல்லைன்னு சொல்கிறாங்க. பார்ப்போம், சாப்பாடு இருந்தால் சாப்பிடுவோம், இல்லாட்டி வேற ஒரு கடையை பார்த்துட்டு தான் போவோம். பார்ப்போம் சாவி இருக்கா இல்லையான்னு பார்ப்போம். சாமார் பேசிக்கிட்டு இருக்கேன், சாப்பாடு இருக்கா இல்லையான்னு. ஆ சாப்பாடு இருக்குதான் பார்ப்போம். கொஞ்சம் சாப்பாடு குறவாக தான் இருக்குது, பார்ப்போம். தொடர்ந்து வீடியோட இணைஞ்சிருங்க. சுவாமியே சரணம் ஐயப்பா.
சபரிமலை வாழும்
இது என்ன பன்னீர் பன்னீர் பொரிச்சுக்கிட்டு ரைஸ் அடிக்கிறாரு.
பன்னீர் பொரி
சரணம் ஐயப்பா. சபரிமலை வாழும் சாஸ்தாவே சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா. சபரிமலை வாழும் சாஸ்தாவே ஐயப்பா சரணம் ஐயப்பா. ஐயப்பா சரணம் ஐயப்பா. ஐயப்பா சரணம் ஐயப்பா.
சாமி சரணம். சாப்பாடு இல்லாதனால இருக்க சாப்பாடை வந்து நாங்கள் எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிட போகிறோம்.
சாப்பிடாது இல்லாத
சாப்பாடு இல்லாத காரணத்துல நாங்கள் எல்லாத்தையும் சாப்பாடு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு குழப்பி கொலாப்ஸ் ஆக்கி அடிக்க போகிறாங்க.
குழம்பு அடிக்கிறோம்.
நல்லா இருக்கும் பாருங்க.
போடுறாங்க.
அவர் தான் பிரதான பிரதான குருக்கள்.
ஐயப்பா சரணம் ஐயப்பா. ஐயப்பா சரணம் ஐயப்பா. சபரிமலை வாழும்
சுவாமி சரணம் ஐயப்பா. பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு ஓவர் ஆகி இருக்கு, வாமிட் அடிச்சுக்கிட்டு இருக்காரு, ஓவர் ஆகி சாப்பிட்டு. சுவாமியே சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணம் ஐயப்பா. என்னன்னு பார்த்தீங்கன்னா பிளேன் டீ தான் குடிக்கிறோம். பாருங்க, பிளேன் டீ எல்லாரும் பிளேன் டீ தான் குடிக்கிறோம். ஏன்னா இப்போ நைட்டுக்கு கொஞ்சம் பிளேன் டீ குடிச்சா உற்சாகமாக இருக்கும், அதனால பிளேன் டீ குடிக்கிறோம். அவர் மட்டும் பால் குடிக்கிறாரு. ஏன்னா அவர் வந்து சின்ன
சாப்பிடு சார், சாப்பிடு.
சின்ன பிள்ளைனால பிளேன் டீ குடிக்கிறாரு. ஏன்னா நீங்கள் முன்னால் வீடியோவில் பார்த்துருப்பீங்க ஜட்டியோடு நிற்கிறது, அது சின்ன பிள்ளைனால தான் ஜட்டியோடு நின்றாரு. Doctor Divakaran, duplicate doctor Divakaran.
ஆ.
சார் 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 ஒரே ஒரு செல்ஃபி, ஒரே ஒரு செல்ஃபி.
ஐயப்பா சரணம் ஐயப்பா
பாத்தீங்களா?
டாக்டர் திவாகர்.
ஐயப்பா சரணம் ஐயப்பா சபரிமலை வாழும் சாஸ்தாவே சரணம் ஐயப்பா சரணம்
இல்லம்மா, நமக்கு வந்து ஆக்சிடென்ட் செயற்கையா வாழ்றது, செயற்கையா நாம தான் உருவாக்கி கொள்வது.
நக்கு.
ஐயப்பா சபரிமலை வாழும் சாஸ்தாவே சரணம் ஐயப்பா சரணம் ஐயப்பா ஐயப்பா சரணம் ஐயப்பா ஐயப்பா சரணம் ஐயப்பா
மாமா சொல்றேன் தானே.
சாஸ்தாவே
சாப்பாடு கொடுத்து பழக்கிட்டாங்க, அதனால வந்து இல்லை விடுது இல்லை. சாப்பாடு கேட்குது.
போகணும் உள்ளுக்கு. உனக்கு இல்லை, உனக்கு இல்லை, இன்னொரு சின்னது ஒன்று இருக்கு. எவ்வளோ?
சாப்பாடு சாப்பாடு
அஞ்சு ரூபாயா?
சாப்பாடு போட்டு பழக்கிட்டாங்க, அதனால வந்து சாப்பாடு கேட்டுக்கிட்டு இருக்குது.
ஐயப்பா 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 சரணம் ஐயப்பா சபரிமலை வாழும் சாஸ்தாவே
இந்த ஒரு குட்டி இருக்கு.
සාමි සල්ලි දුන්නද?
ஐயப்பா சரணம் ஐயப்பா சபரிமலை வாழும் சாஸ்தாவே சரணம் ஐயப்பா சரணம் ஐயப்பா
කීයද එකක්? තව එකක් කියන්නේ මේ බැටරි එක ඇවිල්ලා ඉන්නේ. ෆෝන් එකේ සද්ද
ஐயப்பா சரணம் ஐயப்பா ஐயப்பா சரணம் ஐயப்பா.
சரி சுவாமி, சுவாமி சரணம். இன்னைக்கு வந்து இந்த வீடியோ இதோட முடிச்சு போடுறோம். நாங்கள் இப்போ எல்லாரும் தூங்குறதுக்கு ரெடி ஆகிட்டோம். விடிய இப்போ ஒரு பதினொன்றரை மணி பன்னெண்டரை மணி ஆகுது. இங்கே தான் தங்கியிருக்கோம். அப்போ இன்னைக்கு இந்த வீடியோ இதோட முடிச்சு கொள்கிறோம். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நாளைக்கு என்னென்ன நடக்குதுங்கிறத அப்பப்போ நாங்கள் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். வீடியோவில் ஏதாவது குறை இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. உங்களோட சப்போர்ட் என்றைக்குமே எங்களுக்கு தேவை. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ கட்டாயம் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். சுவாமியே சரணம் ஐயப்பா.